நம்ம அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை கட்டாயம் ஒரு தீர்மானமான ஒரு முடிவு எடுத்திருக்கணும், தீர்மானமாக தெரிஞ்சிருக்கணும். என்ன விஷயங்கள் அப்படின்னா, நாம் எந்த பாரம்பரியத்தில் இருக்கிறோம், நமக்கு முன்னால் இந்த மண்ணில் வாழ்ந்த முன்னோர்கள், ஞானிகள், மகான்கள், அவங்கெல்லாம் யார்? நமக்கு மூதாதையர்கள். அவர்கள் என்ன ஞானத்தை அடைந்தார்கள், அவர்கள் அந்த ஞானத்தை நமக்கு எப்படி கொடுத்துட்டு போனாங்க, அதை பற்றிய அறிவும் தெளிவும் இருந்தால்தான் நாம் அந்த பாரம்பரியத்தில் இருந்ததற்கும் வாழ்க்கையை வாழ்வதற்குமே பலன். உதாரணத்துக்கு, தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை உங்களை விட அறிவாளியாக இருக்கணும். அது தம்மின் தம் மக்கள் அறிவுடைமைனா அதுக்கு உதாரணம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, அறிவாளியாக தான் இருக்கான், பயங்கர அறிவாளியாக இருக்கான். ஆனால் அந்த அறிவு முழுக்கும் ஏமாத்துறதுக்கும் எப்படி மறைச்சி பண்ணுறது, எப்படி தெரியாமல் பண்ணுறது அப்படிங்கிற கிரிமினல் அறிவாகவே போயிடுச்சு. இந்த ஞான அறிவு திருவள்ளுவர் தொடங்கி திருமூலராகட்டும், தொல்காப்பியர் அப்படியே வருஷ பரம்பரமாக வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஞான அறிவு போய் சேரல, டெக்னாலஜி அறிவு வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறான், நீங்கள் எப்படி பாஸ்வேர்டு போட்டாலும் அதை எப்படி அன்பிளாக் பண்ணி எடுக்கிறது, நீங்கள் தூங்குறப்போ உங்களுக்கே தெரியாமல் எல்லா பாஸ்வேர்டையும் மாற்றி வைக்கிறது எப்படி, இப்படி எல்லா அறிவும் இருக்குது, அது தவறான வழிகளிலேயே பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எந்த அறிவு, ஒரு புத்தகம் படிக்கிறோன்னு வைங்க, புத்தகமே தப்பாக இருந்தால் என்ன பண்ணுவான்? உங்கள் பையன் ஒரு புத்தகம் படிக்கிறான், அந்த புத்தகமே தப்பாக இருந்தால் என்ன பண்ணுவான்? அந்த அறிவு தான் அவனுக்கு வரும். அதுக்கு பேர் தான் ஞான நூல்களாக கொடுத்தாங்க. இப்போ வள்ளல் பெருமானார் எங்கே இருக்கார் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அறிவு எங்கெல்லாம் இருக்கோ.
அறிவு எங்கே இருக்கோ அங்கே இருக்கார். அப்புறம் எல்லா உயிர்களிலும் இரண்டரை கலந்துட்டாரா? எல்லா உயிர்லையும் கலந்துட்டார். அப்போ இப்போ எங்கே போய் அவரை தேடுறது? அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் கேட்கணுன்னா எங்கே போய் கேட்குறது? இப்போ விவேகானந்தர் எங்கே இருக்கார்? இந்த ரூமில் விவேகானந்தர் இந்த படத்தில் இருக்காரா? விவேகானந்தர் எங்கன்னா இந்த படத்தை காட்டுறோமா? அப்போ விவேகானந்தரை இந்த படத்தில் பார்க்குறோம். ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஒரு இமேஜ், ஒரு உருவத்தில் அடையாளப்படுத்துகிறோம். இப்போ இந்த படத்தில் விவேகானந்தரை பார்த்தோன்னு என்ன தோணுது? அந்த கம்பீரம், அவர் எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார், அவருடைய வியாபகம், அவருடைய சிந்தனை நமக்கு தோணுது. அதுபோல் வள்ளல் பெருமானார் எல்லா உயிர்களிலும் இரண்டரை கலந்திருந்தாலும் கூட இந்த புத்தகத்தில் உயிர்ப்போடு வாழ்கிறார். இந்த புத்தகத்தில் என்ன சொல்கிறோம்? அவருடைய எழுத்துக்கள், அவருடைய வார்த்தைகள், சத்தியவான் வார்த்தை இதுன்னு சொல்லி சொல்லி எழுதிட்டு போயிருக்காரா? அப்போ இதை எடுத்து நாம் படித்தாதான் என்ன தெரியும், அவருடைய மனோபாவம் என்னன்னு நமக்கு புரியும்.
அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார், அவர் உலகத்துக்கு என்ன சொல்ல வந்தார், எந்த நிலையை அடைந்தார் என்பது இந்த புத்தகத்தை நீங்கள் திறந்து ஒன்று கொஞ்சம் புரியறது கஷ்டம்தான். ஏன்னா நாம் பேசுகிற தமிழ்லாம் இப்போ வேறு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன சொல்ல வராரு, இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம படிக்கும்போது பல உண்மை விஷயங்கள் புரியும். அப்போ என்ன சொல்கிறாரு, ஞான அறிவு உண்டாக்குங்கிறார். ஒரு மகான்கள் ஒரு ஞானிகளை தொடர்பு கொள்வதுன்னா என்ன, அவர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன அந்த அந்த வேதம், அதுதான் வேதம். இப்போ தமிழர்களுக்கு எது வேதம்?
தேவாரம்,
திருவாசகம்,
தேவாரம், திருவாசகம், பகவத்கீதையில் இல்லையா?
பகவத்கீதை, உபனிஷத்.
இருக்குங்களா? எத்தனை பேர் பகவத்கீதையை படிச்சிருக்கோம்? முழுசாக படிச்சிருக்கோமா? அது சமஸ்கிருதத்தில் இருக்குது, அது டிரான்ஸ்லேட்டட் எடிஷன் தான் கிடைக்குது. அதையே நாம் படித்தது கிடையாது. ஒரு ஸ்லோகம் சொல்லுங்கள், ஸ்லோகமாக கல்யாணத்தப்போ ஒரு ஸ்லோகம் கேட்டேங்க, அதுக்கப்புறம் எதுவுமே என் காதில் கேட்கலைங்க, அதோடு முடிஞ்சு போயிடுது. அப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தமிழர்களுக்கு தமிழ் மொழியில் எழுதப்பட்டு பல மறைநூல்கள் இருக்கிறது. திருக்குறள் தான் ஆரம்பம் பேஸ். திருவள்ளுவர் உலக நாடுகள்லாம் பாதுகாக்குது. நாம் அதையும் படிக்கிறதில்ல, விட்டாச்சு, சாய்ஸில் விட்டாச்சு. அடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தாண்டி தாண்டி வந்தால் தேவாரம், திருவாசகம், அதெல்லாம் எங்கேயாவது கோயிலில் பஜனை பாடுவாங்க, நாங்கள் சுண்டல் வாங்கி சாப்பிட்ருவோம், அதையும் விட்டாச்சு. அப்படியே படித்தாலும் கூட அதை மனப்பாடம் பண்ணுவதோடு விட்டாச்சு. நல்லா மனப்பாடம் பண்ணணும், சத்தமாக சத்தம் போட்டு படிக்கணும். இது பிறருக்கு நாம் என்ன பண்ணல, பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இல்லை, இது முழுக்க முழுக்க நமக்கானது. அப்போ அவர்கள் எந்த உணர்வில், அதான் உணர்ந்து உணர்ந்துங்கிறார் வள்ளல் பெருமனார். ஒன்று இன்னொருத்தையா ஒரு உணர்ந்து சொல்லியிருக்கலாம்ல, எதற்கு உணர்ந்து உணர்ந்துன்னா, ஒரு வார்த்தை படித்தாலே அந்த சத்திய வார்த்தை அனுபவம் உனக்கு உண்டாக வேண்டும். அப்போ உணர்ந்துட்டீங்களா? உணர்ந்துட்டாவே நெகிழ்ந்து நெகிழ்ந்துன்றாரு. உள்ள ஆன்ம உருக்கம் வந்துடும், ஊற்றலும் கண்ணீர், அப்படியே கண்ணீர், அவ்வளோதான் அனுபவம் பாருங்க. இதுக்காக நீங்கள் போய் சினிமா தேட்டரில் உட்காந்து அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு படம் பார்த்து அழணும்னு விருப்பம் இல்லை. இதெல்லாம் புலன் காட்சிகள், இது உங்களை ஏமாற்றும். அப்போ ஞான அறிவு வெளிப்படும் போது, ஒரு விஷயத்தை படிக்கும்போது அந்த உணர்வு வரும். ஏன் அந்த உணர்வு வந்தால் என்னாகும்? திருவருட்பா படிக்கிறீங்க, இந்த மாதிரி உரைநடை நூல் vallalar ஓட இது படிக்கிறீங்கன்னா என்ன ஆகும்னா, அவர் ஒரு ஃப்ரீக்குவென்சியில் இருந்து இந்த விஷயங்களை சொல்கிறாரு. ஒரு ஃப்ரீக்குவென்சி அப்படின்னா ரேடியோவில் பல ஃப்ரீக்குவென்சி இருக்க மாதிரி வள்ளல் பெருமனார் தனக்குள்ளே ஒடுங்கி அந்த மோன நிலையில் அப்படியே பல விஷயங்களை சொல்கிறார்.
அதை நாம் உட்காந்து படிக்கும்போது இந்த லோயர் லெவலில் இருக்கக்கூடிய ஆன்மாவும் அந்த ஃப்ரீக்குவென்சியோட கனெக்ட் ஆகும். vallalar கூட நேரடியாக பேசுவதை போன்ற உணர்வு உண்டாகும். ஏன்? வள்ளல் பெருமானாரே உங்கள் கூட உட்காந்து என்ன பண்ணுறாரு? வார்த்தைகளை படிக்க வைக்கிறார். அதுதான் ஆன்ம அனுபவம் சொல்லக்கூடிய அந்த பாவனை வேணும். அந்த பாவனை உண்டாயிடுச்சுன்னா உங்களுக்கு பல விஷயம் புரியாதா? புரியாத விஷயங்கள் ஞான அறிவால் விளக்கப்படும். அதைத்தான் vallalar சொல்கிறாரு. பல விஷயம் புரியல புரியலன்னு கேட்டபோது தத்தமது ஞான அறிவினால் அவன் அவனுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன பண்ணுறோம்? அந்த ஞான அறிவு விளக்கம் உண்டாவதற்கு இது போன்ற மறைநூல்களை படிக்கணும். இது ஒன்றும் ஓதுற விஷயம் கிடையாது. எந்த விஷயம் பாபா பாபி போலி போ பாபா பாபி போலி போன்னு ஓதிட்டு போகிறது கிடையாது. ஓதுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? லட்சம் முறை உட்காந்து ஓதுங்க, என்ன ஆகும்? வாய் தான் வலிக்கும், டைஜஷன் ஆயிடுச்சு, தூக்கம் வந்துடும். இங்கே ஓதுவதற்கு எந்த விதமான விஷயம் கிடையாது. அப்போ இது முழுக்க முழுக்க அனுபவப்பட வேண்டும். அனுபவம்னா எப்படி அனுபவப்படலாம்? முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கிறேன், வாழ்க்கையில் நான் பயன்படுத்துகிறேன். வாழ்க்கையில் பயன்படுத்தினா அகமாற்றம் உண்டாகும், புறமாற்றம் உண்டாகும், உலகத்தையே நான் வேறு மாதிரி பார்ப்பேன். அதுவும் இன்னொரு இடத்துல எந்த மாதிரி ஒரு நேரம் வேணுமா? இதையெல்லாம் சாதனை பண்ணுறதுக்கு ஒரு நேரம் வேணுமா? அதையும் வள்ளல் பெருமானாரே குறிப்பிடுறாரு. அமுத காற்று இவ்வண்டத்தில் இரவில் அருணோதயம் தொடங்கி உதயப்பரியந்தம் வியாபகமாய் இருக்கிறது. இது அமுத காற்று. காற்றில் என்ன சொல்கிறாரு? அமுத காற்றை குறிப்பிடுகிறார். அந்த அமுதக்காற்று அந்த அக்காலத்தில் ஜீவர்கள் நன்முயற்சியில் இருப்பது விசேஷ நலம். என்ன முயற்சியில் இருக்கணும்? நன்முயற்சியில் இருக்கணும். ஒரு கால் ஒரு க்ஷண நேரம், நல்லா கவனிங்க, ஒரு கால் ஒரு க்ஷண நேரம் அந்த காற்று வியாபகமாகி இருக்கும் கால் ஜீவர்களுக்கு இதுவரையில் தாங்கள் அறியாத கடவுள் விளக்கம் உண்டாகும். அப்படி க்ஷண நேரத்தில் என்ன ஆயிருதாமா? கடவுள் விளக்கம் உண்டாகும். எங்கே உண்டாகும்?
அறிவு.
மூளையில் உண்டாகும். ஏன்? மூளை எப்படி இயங்குது? மூளைக்கு என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். மூளைக்கு என்ன வேணும்?
அறிவு.
மூளைக்கு என்ன வேணும்? அறிவு வேணுங்களா? 2 கிலோ அறிவு கொடுங்கன்னா வாங்கி மூளையில் அனுப்ப முடியுமா? மூளைக்கு என்ன வேணும்?
ஆன்மா.
மூளையோட செயல்பாடு அறிவுமா, ஃபங்க்ஷன் தான் அறிவு. மூளைக்கு என்ன ரா மெட்டீரியல்? ஆக்சிஜன் வேணும், அப்புறம் குளுக்கோஸ் வேணும். குளுக்கோஸ் உணவுலேருந்து கிடைச்சிருமா? ஆக்சிஜன் கிடைக்குமா? இன்னும் ஒரு சூப்பர் சப்ளிமெண்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த அருணோதயம் தொடங்குறாரு பார்த்தீங்களா, அந்த காலத்தில் ஆக்சிஜனோடு சேர்ந்து ஓசோன் லேயர் சொல்கிறோம்ல, அது வரும்போது இந்த O2 ஆக்சிஜனுங்கிறது O3 அப்படின்னு மாறி ஓசோனாக மாறும். இன்னொரு additional to another one oxygen to the O2. அப்போ என்ன ஆகிடும்? ஃபுல் எனர்ஜி லெவல் இருக்குது. ஃபுல் எனர்ஜி லெவல்னால் ஃபுல்லாக ஆக்சிஜன் இருக்குது. அப்போ நான் தூங்கலை, விழிப்போடு இருக்கேன். விழிப்போடு இருந்தால் மூளை ஒரு மாதிரி வேலை செய்யும், தூங்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி வேலை செய்யும். ஏன் அந்த நேரத்தில் நல்லா இழுத்து போட்டு தூங்குறேனே, என் மண்டைக்குள்ளே இறங்காதான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா மூளையோட ஃபங்க்ஷன் வேறு வேறு. நம்ம தூங்கும்போது ஒரு மாதிரி செய்யும், சாப்பிட்ட உணவு டைஜஷன். அப்போ நன்முயற்சியில் இருக்கணும்னு இருக்கார். இப்போ ஏன் தூங்கக்கூடாதுன்னு புரியுதா? நல்லா இழுத்து போட்டு தூங்கிட்டு நான் நல்ல முயற்சியாக தான் இருந்தேன்னு சொல்லக்கூடாது. நன்முயற்சினா இந்த போன்ற விஷயங்களை படிப்பது, கடவுளை குறித்து தியானம் செய்வது, இது போன்ற விஷயங்களை இருக்கும்போது எது தேவையோ அதில் இருக்கும்போது இந்த ஆக்சிஜனும் இந்த குளுக்கோஸ் நல்லா கிடைக்கும்போது மூளையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். ரைட். இந்த அமுத காற்று எந்தெந்த காலத்தில் வருகிறது அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி கேட்குறோம். அப்போ என்ன சொல்கிறோம்? பிரம்ம முகூர்த்தம், அதில் தான் அமுத காற்று வருது அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். அப்படி அந்த அமுத காற்றினை ஒருவர் அடையும் போது இயல்பாக இதெல்லாம் வரும். நல்லா கவனிங்க, என்ன சொல்கிறாரு? ஈஸ்வர பக்தி, மன நெகிழ்ச்சி, அறிவு விளக்கம், இந்திரிய அடக்கம், இது இயல்பாக வரும். அப்போ அந்த நேரத்தில் உட்காந்து ஒருவர் சாதனை பண்ணும்போது ரொம்ப இது இருக்காது, மனதினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்காது, மனதினுடைய செயல்பாடு மட்டுப்படுத்தப்படுத்திருக்கும். ஒரு ஜல்லிக்கட்டு காளையை ஜல்லிக்கட்டுக்குள்ளே கொண்டு போய் பழக்கப்படுத்த மாட்டோம், முன்னாடியே பழக்கப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ரைனிங்கில் உட்காந்து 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 தான் பகல் போதில் அமுத காற்று இருக்காது, கடவுள் விளக்கம் அறிவு விளக்கம் இருக்காது. அப்போ மனதினுடைய வேலைகள் அதிகமாக இருக்கும்போது ஏற்கனவே நாம் பெற்ற அனுபவத்தின் மூலமாக, ஆற்றலின் மூலமாக என்ன பண்ணலாம்? மன அடக்கம் புலனடக்கம் உண்டாகுங்கிறார்.